உங்கள் Partner எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். சில பேர் என்ன பார்த்தீங்கன்னா மெசேஜ் எடுத்து செக் பண்ணுவாங்க, யாருக்கு என்ன சேட் பண்ணியிருக்கோம் இதெல்லாம் கூட செக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுற, எதுக்கு என்னை வந்து எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அவங்கள கேள்வி கேட்டிங்கன்னா. அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் 4 டைப்ஸ் ஆஃப் அட்டாச்மெண்ட் ஸ்டைல்ஸ் பற்றி பார்த்தோம். ஆன்ஷியஸ், அவாய்டன்ட், டிஸ்ஆர்கனைஸ், செக்யூர், இந்த 4 கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப்பை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இதில் உங்கள் Partner எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். உங்களை நீங்கள் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான ஐடியா தான் இந்த வீடியோ. சரி, உங்கள் Partner வந்து ஆன்ஷியஸ் பர்சனாலிட்டியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஓப்பன் புக்காக இருக்கணும். நான் இதான் பண்ண போகிறேன், நான் இதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்றத பர்ஃபெக்டாக அவங்கக்கிட்ட புரிகிற மாதிரி நல்லா பேசிடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த மாதிரி ஆன்ஷியஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, உங்கள் ஃபோன் என்கேஜ்டாக இருக்குது அப்படின்னா திருப்பி திருப்பி அடிப்பாங்க. அடிச்சுட்டு யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, இவ்வளோ நேரம் உனக்கு என்ன பேச்சு, அதெல்லாம் கேட்குற பர்சனாகவும் இருப்பாங்க. சில பேர் என்ன பார்த்தீங்கன்னா மெசேஜ் எடுத்து செக் பண்ணுவாங்க, யாருக்கு என்ன சேட் பண்ணியிருக்கோம் இதெல்லாம் கூட செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது you should be a open communicator. ஃபுல்லாக நான் இது தான் இந்த விஷயத்துக்காக பேசினேன், எனக்கு ஒர்க்கில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அதை சால்வ் பண்ணுறதுக்காக பேசினேன், இந்த மாதிரி அவங்க கேட்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் இதை சொல்லிடணும். ஸோ அவங்கக்கிட்ட எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து செக்யூர்டாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது விட்டுட்டு போயிடுவீங்களோ, வேறு யாருக்கூடையாவது ஒரு டிஸ்ஹார்மனி வந்துருமோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே, அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவங்களுக்கு. ஏன்னா அவங்க அந்த ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அதனால் நீங்கள் யார், என்ன பண்ணுறீங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்றத கொஞ்சம் சொல்லி புரிய வச்சுட்டிங்கன்னா காலப்போக்கில் அவங்களும் மாறிடுவாங்க. பட் நீங்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுற, எதுக்கு என்னை வந்து எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அவங்கள கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏன் அதை நான் கேட்கக்கூடாதா அப்படின்னு ஒரு சண்டை வரும். அதனால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எடுத்து சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக போயிடும். என்ன அல்டிமேட் கோல் என்ன? ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப் தானே. நம்ம இருக்கிற காலம் வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு நம்ம சில விஷயங்களை நம்ம கவனிக்க தான் வேணும். அதில் ஒன்று தான் இந்த அட்டாச்மெண்ட் ஸ்டைல்ஸ். ஸோ செகண்டுக்கு வருவோம். அடுத்தது அவாய்டன்ட். அவாய்டன்ட் வந்து என்னென்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அந்த ரிலேஷன்ஷிப்லேயே வரமாட்டாங்க. இமோஷ்னலாக வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அவங்க போக்கில் போயே அவங்கள வந்து சரி பண்ணணும். அவங்களுக்கான ஸ்பேஸையும் கொடுத்துடணும். ஓகே, நீ போறியா, விலகி போறியா, கொஞ்சம் விலகி இரு, ஆனால் நீ வந்து என்னை நம்பலாம், அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட்டு வந்து நீங்கள் டெவலப் பண்ணணும் அவங்களுக்கு. உனக்காக நான் இதெல்லாம் செய்கிறேன், உங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனாக அவங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். என்னை நீ அவாய்ட் பண்ணாத, என்னை நம்பி நீ எல்லாமே சொல்லலாம் செய்யலாம் அப்படின்றத நீங்கள் எடுத்து சொல்லணும். ஸோ அவங்களுக்கான ஸ்பேஸையும் கொடுக்கணும். எப்போ பார்த்தாலும் பிடிச்சி இழுத்து இங்கே தான் இருக்கணும் இங்கே தான் இருக்கணும்னு சொல்லக்கூடாது. நீங்கள் அவங்களுக்கு போகிற போக்கில் விட்டுட்டு, ஆனால் அவங்க உங்களுக்கு கூட இருக்கிற நேரங்களை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். ஓகே, நம்ம லைஃப் அடுத்து நம்ம எங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ ஸ்பேஸும் கொடுக்கணும், அதே சமயத்தில் உங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனை அவங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சரி, அடுத்தது டிஸ்ஆர்கனைஸ்டு. இவங்க என்னென்னா அவங்களுக்குள்ளேயே தன்னம்பிக்கை இருக்காது, செல்ஃப் எஸ்டீம் கம்மியாக இருக்கிற பர்சன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். நம்ம லைஃப்பை நம்பிக்கையாக லீட் பண்ணி, நான் உனக்காக தான் இது எல்லாத்தையுமே செய்கிறேன், என்னை நீ நம்பலாம், நான் கடைசி வரைக்கும் உன் கூடவே இருப்பேன், அதனால் நம்ம இதெல்லாம் நம்ம சேர்ந்து செய்யலாம். அதனால் ட்ரஸ்ட்டோட நம்ம ரிலேஷன்ஷிப்பையும் எடுத்துகிட்டு போகணும். உங்களை நீங்களே நம்புங்க, செல்ஃப் கான்ஃபிடென்ஸை டெவலப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கணும். நிறைய பேசணும் நீங்கள் அவங்கக்கிட்ட, அதுதான் முக்கியம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றதையும் ஃபுல்லாக தெளிவாக எடுத்து சொல்லணும். இப்படி நீங்கள் எல்லாம் சொல்லி சொல்லி பேசி பேசி வரும்போது உங்களோட ரிலேஷன்ஷிப்பும் செக்யூர்ட் ரிலேஷன்ஷிப்பில் போயிடும். சரி, இப்போ இதெல்லாம் நான் பண்ணி பார்த்துட்டேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல மேம், அவங்க கூட என்னால் ஹாப்பியாகவே லீட் பண்ணவே முடியல லைஃப்பை, ஒவ்வொரு நிமிஷமுமே கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் என்னை சந்தேகப்பட்டுட்டு, எப்போ பார்த்தாலும் எதையாவது குத்தம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க, நான் என்ன தான் பண்ணுறது, எவ்வளோ நேரம் தான் நானும் அழுகிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, இதெல்லாம் ட்ரை பண்ணி உங்களால் முடியலன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி கவுன்சிலிங் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நீங்கள் இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களை ஐடென்டிஃபை பண்ணுங்கள், எங்கெல்லாம் உங்களை ரெண்டு பேத்துக்குள்ளே பிரச்சனை வருதுன்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன், அதுக்குன்னு சில டெக்னிக்லாம் இருக்குது, சில கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே வந்து சைக்காலஜிஸ்ட் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கவுன்சிலிங் செஷன் அட்டன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வந்து உடம்புக்கு முடியல அப்படின்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறதுக்கு தயங்குறது இல்லை. ஆனால் மனசில் ஒரு வருத்தம் இருக்குது, ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரிவு இருக்குது அப்படின்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் ஒரு நம்பிக்கையான ஒரு ப்ரொஃபஷனலிஸ்ட் இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நல்லா பில்ட் பண்ணலாம். ஸோ அல்டிமேட்டாக ஹெல்த்தி ஹாப்பி ரிலேஷன்ஷிப் தான். Life is all about memories தான். நம்ம கூட இருக்கிறவங்களே வெறுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கை நல்லபடியாக வாழ முடியுமா? ஸோ அவங்கள நேசிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுன்ற முயற்சியை நம்ம தான் எடுக்கணும். வேறு ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.